ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Mithu Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மழை இருந்தாலும் சரி பூ ரொம்ப கம்மியாக பூக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸும் உரமும் கேர் பண்ணி பாருங்கள். உங்கள் செடிங்கள்லேயும் எந்த சீசன்லேயுமே மல்லிகைப்பூ செடியும் அட்டகாசமாக பூக்கும். சீசனில் இன்னுமே அதிகமாக பூக்கிறதுக்கும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் சில நேரங்களில் நிறைய வெயில் அடிக்குது பகல் நேரங்களில். அந்த நேரங்கள் நம்ம செடிங்களை கேர் பண்ணலாம். இன்னுமே என்னுடைய மல்லி கலெக்ஷன் பார்க்கல அப்படின்னா என்கிட்ட ஒரு பதினஞ்சு வகையான மல்லி செடிகள் இருக்குது. பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். எல்லா விதமான மல்லி செடியும் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் வளர்த்து பாருங்கள். நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு இந்த டிப்ஸு கேர் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து வீட்டு உரங்கள் ரொம்பவே ரெஃபர் பண்ணுறது உண்டு. எப்போவுமே நம்ம கடையிலேயே உரங்கள் வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டால் அது ஒரு பெரிய கொஷின் மார்க்கு தான். அதுக்கு இருந்தாலும் நம்ம வீட்டு உரங்கள் பொழுது ரொம்ப ஈஸியாக வேஸ்டேஜாக இருக்க பொருட்களை கொடுக்கும்பொழுது செடிங்களில் நல்லா பலன் கண்கூடாக பார்க்க முடியுது. பார்த்திங்கன்னா நான் ஒரு நாளுக்கு ஒரு ஒரு முழம் வருது அப்படின்னா ரெண்டு நாள் பூ சேர்த்து வச்சு இன்னும் ரெண்டு மூணு முழம் அந்த மாதிரிலாம் கூட வரும். சேர்த்து வச்சு கட்டி வச்சுக்கும் போது நம்ம தோட்டத்தில் பூத்துது அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தொடர்ச்சியாக பூத்துட்டே இருக்குது. இந்த லைன் முழுக்கவே என்னுடைய மல்லி கலெக்ஷன் தான் இருக்குது. பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த இடத்த நான் ப்ரூனிங் பண்ணுவேன். ப்ரூனிங் பண்ணலாம் எப்படிங்க புது துளிர் வரும்? புது துளிர் வரலன்னா மொட்டுக்கள் வைக்கவே வைக்காது. இந்த டிப்ஸ் தான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியம். நல்லா வெயில் படணும், அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க. நான் எப்போவுமே சொல்லக்கூடிய பெஸ்ட்டு டிப்ஸு இது எல்லாமே சொல்லுவேன். லிக்விடான உரங்கள் நான் கொடுக்கறது உண்டு. ஏன்னா சீக்கிரமே அப்சர்வ் பண்ணி செடி வந்து நல்லா புத்துணர்ச்சி ஆகி செடிங்கள்லாம் நிறைய மொட்டுக்கள், அதுவும் பெருசு பெருசாக நெத்து நெத்தாக இப்போ பார்க்குற அளவுக்கு பூக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் என்கிட்ட இருக்க மல்லி கலெக்ஷனையும் நிறைய பேர் பதியம் போட்டு கொடுக்க சொல்லியிருக்கீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு பதியம் போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலையால் எல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. இனிமேட்டும் சீக்கிரமே பதியம் போடும்பொழுது கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நான் ஒரு மூணு பொருளை சேர்த்து ஊற வச்சு நொதிக்க வச்சு கஞ்சி தண்ணியை தான் கொடுக்க போகிறேன். இதை மட்டும் நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்கள் செடிங்களுக்கு அட்டகாசமாக பூக்கும். இது வேறு ஒன்றும் இல்லை, பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை காலையில் சமையலுக்கு யூஸ் பண்ணதை அன்றைக்கி நம்ம சாதம் வடித்த தண்ணி இல்லை முதல் நாள் வச்சுருப்போம் இல்லையா, கஞ்சி தண்ணி, பழைய சாதம் தண்ணி, பழுது தண்ணின்னு சொல்லுவோம்ல, இது எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் அந்த பொன்னாங்கண்ணி கீரையை உள்ளே சேர்த்துக்கோங்க. கூட நம்ம வீட்டில் எந்த ஒரு காய்கறி வேஸ்ட்டும் தூக்கி போடாமல் அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெள்ளரிக்காய், முழு வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா, அதோடைய தோலை இது மாதிரி சீவிட்டு வேஸ்ட் பண்ணாமல் இதோட சேர்த்துக்குவேன். சில நேரங்களில் மிக்சியில் அடித்து கூட நான் இது மாதிரி பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறது உண்டு. அப்போது அதுக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கும், நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். செடிங்களுக்கு ரொம்ப சூப்பரான சத்துக்கள் எல்லாமே இருக்குது. கூட வாழைப்பழத்தோல், அப்புறம் வேஸ்டேஜ் டீ தூள் இருக்குது பாருங்கள். டீ போட்டதுக்கப்புறம் அதை எடுத்து கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் வச்சுருந்து நல்லா கொஞ்சம் வெயில் இருக்கிற இடமா காய வச்சு எடுத்து வச்சுக்குவேன். அதையுமே அந்த தண்ணியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறதால எனக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட உரம் இல்லாத நேரம் காலையில் போல் இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்பொழுது ஒரு வாரத்துக்கு ஒன்ஸ் நான் செடிங்களுக்கு இதை இன்னும் கூட தண்ணி சேர்த்து டைலூட் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு வருவேன். கண்கூடான பலன்கள் பார்க்க முடியும்.
நீங்களும் சிம்பிளாக வீட்டில் நிறைய செடிகள் வச்சுருக்கீங்க, இனிமேல் தான் வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உரங்கள் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வருஷம் நான் கொஞ்சம் காய்கறிங்கள்லாம் அதிகமாக போடலை. ஆரம்பத்திலே கொஞ்சம் டல் அடிக்க தான் ஆரம்பிச்சிச்சு கார்டனில். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய நிலைமையால் கொஞ்சம் கார்டனிங்கில் விதைங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி செடிங்களை ஓரம் கட்டி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் என்னுடைய கார்டன் எப்படி இருக்குது, நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு வர அப்டேட்டில் கொடுக்குறேன். உங்கள் கார்டன் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye.